ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு முதியவர் வாழ்ந்து கொண்டு இருந்தார். அவர் கண்களில் ஒளி இல்லை. பிறந்த நாளிலிருந்தே குருடர். ஆனால் அன்பு நிறைந்த மனம் கொண்டவர். எப்போதும் சிரித்துக் கொண்டே இருப்பவர். ஒரு நாள் இரவு அவர் கையில் ஒரு எண்ணெய் விளக்கை ஏற்றிக் கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அதை பார்த்து சில இளைஞர்கள் சிரித்தார்கள். அவர்கள் கேட்கும் விதமாக, "ஏய் தாத்தா, நீயே குருடன். உனக்கு இந்த விளக்கு ஏன்? உனக்கு இந்த வெளிச்சம் தெரியாதே, அது இரவில் என்ன பயன்?" என்று கேலி செய்தார்கள். தாத்தா அமைதியாக சிரித்துக் கொண்டே சொன்னார், "மக்களே, எனக்கு ஒளி தெரியாது. ஆனால் இந்த விளக்கின் வெளிச்சம் உங்களுக்கு தெரியும். நான் வரும்போது யாரும் என்னை மோதாமல் இருப்பதற்கே இதை ஏற்றி வந்திருக்கிறேன். என் பாதை மட்டும் இல்லை, உங்களுடைய பாதையும் வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த விளக்கு." அந்த நொடியில் அந்த இளைஞர்கள் வெட்கப்பட்டனர். அவர்களுக்கு ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுத்த குருட்டு தாத்தாவின் வார்த்தைகள் மனதை உலுக்கியது. இக்கதை சொல்லும் செய்தி என்ன? வாழ்க்கையில் நமக்கு கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அதை நமக்காக மட்டும் பயன்படுத்தாமல் பிறர் வாழ்வையும் வெளிச்சமானது மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒளியை காண முடியாத ஒருவன் கூட பிறருக்கு பாதை காட்டினான். நம் வாழ்க்கையிலும் சிறிய ஒரு நற்காரியம் கூட யாருக்காவது பெரிய உதவியாக அமையும். உன் வாழ்வில் நீ செய்யும் சிறிய நற்காரியம் கூட பிறர் வாழ்க்கைக்கு வெளிச்சமாக மாறும்.